அண்ணா 1-2 விஷயமாடா தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காரு. தமிழ்நாடுன்ற பேரை அண்ணா இல்லைன்னா இந்நேரம் வாங்கியிருக்க முடியுமா? அப்பேற்பட்ட ஒரு மனுஷன். அந்த மனுஷன் பேரை சொல்லி அவர் நினைவு தினத்தில் ஒரு அன்னதானம் பண்ணுறது அவ்வளோ பெரிய குத்தமா? முகத்தை சுழிச்சுக்கிறாங்க சார். அந்த அன்னதானம் போகிற இடத்துல அவங்க ரியாக்ஷனை பார்க்கணுமே, இத்தை கொண்டாந்து ஏன்டா இங்கே வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியே இருந்தது சார். அவங்க ஃபீல் பண்ணுறதுலையும் ஒரு நியாயம் உண்டு. பிப்ரவரி 3 அண்ணாவோட நினைவு தினம். அன்னைக்கு யாருக்குமே தெரியாது, சைலண்ட்டாக சம்பவம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 36 இடங்கள்ல சென்னையில் மட்டும் அன்னதானம். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்கவே முடியாது. ஏன் பார்த்துருக்க முடியாதுன்னா, அந்த 36 இடம் சொன்னல, அந்த 36 இடமும் கோயில். கோயிலில் கோயில் காசில் கட்சியில் இருந்த ஒரு ஆளுக்கு, தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு ஆளுக்கு அப்படி கூட வச்சுக்கலாம். யாரு? பெரியாரோட வழியை அப்படியே பிடிச்சி நடந்த அறிஞர் அண்ணாவுக்கு கோயிலுக்குள்ளே வச்சு ஃபங்க்ஷன். அண்ணாவுக்கு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதா? கவர்மெண்ட் சார்பில் தாராளமாக பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் செய்யலாம், எவ்வளவு செஞ்சாலும் தகும். இன்னும் 500 வருஷத்துக்கு அப்புறமும் அண்ணாவோட பேர் தமிழ்நாட்டில் இருக்கும், இருக்கணும். அந்த அளவுக்கு அண்ணா பண்ணியிருக்காரு. ஆனால் அது பண்ணக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குல்ல, இது மறைஞ்சு இருந்து அவார்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. யாரை கேட்டுக்கிட்டு கோயிலில் இவங்க ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையில சார், கோயில் காசை எடுத்து கோயில் காசில் செலவுனா எப்படி ரெட் கார்பெட் போட்டு சைடில் பந்தலெல்லாம் வச்சு கோயிலை அடைச்சி, ஒரு இடத்துல முருக சன்னதி இருக்குது, முருக சன்னதியை அடைச்சி வெளியில் கட்டை விட்டு பேனரு, திமுக கொடி, இது அத்தனையும் இருந்தது சார். 36 இடங்கள்ல இதே மாதிரி நடந்திருக்கு. கோயிலில் இருக்க ஒருத்தனும் எதுவும் கேட்க முடியாமல் வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் கேட்க முடியாமல் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் இவங்க கொண்டாடுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கோயிலுக்குன்னு சொல்லி எதையாச்சும் கேட்டோம்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டியூப்லைட், அந்த டியூப்லைட்டை வாங்கணும் பாவம், ஏதாவது கொடுங்க அப்படின்னா உபயதாரர் இருக்காரா கேட்பாங்க சார். அந்த ஆஃபீஸில் இருக்காங்க இல்லை, அவங்க கேட்பாங்க உபயதாரர் இருக்காரா. ஒரு டியூப்லைட்டு வாங்கி கொடுக்க முடியாது. ஒரு கோயில் ஃபங்க்ஷனை ஒழுங்காக கடைசி வரைக்கும் இருந்து நடத்த மாட்டாங்க.
கடைசி வரைக்கும் நடத்த மாட்டாங்க. பைசா உள்ளேருந்து ஒரு கோயிலுக்குன்னு சொல்லி அவங்க கையிலேருந்து வாங்குறதுக்குள்ள உசுறு போயிட்டு உசுறு வரும் சார். அந்த அளவுக்கு பயங்கரமாக அக்கௌண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனால் யாரை கேட்டுக்கிட்டு அன்னதானத்தை இங்கேருந்து எடுத்து நல்லா போடுங்க, அறிவாலயத்தை தூக்கி கொண்டு போய் போடுங்க, கட்சி ஆஃபீஸ்களை தூக்கி கொண்டு போய் போடுங்க, இல்லையா ஒரு கிரவுண்டை வாடகைக்கு எடுத்து அண்ணா பேரில் மாபெரும் அன்னதானம் போடுங்க. யார் வேணாம்னா அண்ணா புகழ் ஓங்குக, அண்ணா நாமம் வாழ்க, அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இவங்க செஞ்சது சரியா? யோசிச்சு பாருங்களேன். கோயிலுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் இதை இவங்க செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. இல்லையா எங்களுக்கு அண்ணா மேலே அவ்வளோ பட்டு இருக்குது, ஓ மாச சம்பளத்தை எடுத்து கொண்டாந்து வையி, ஆட்டையை போட்டிருப்பீல, எவ்வளோ காசு ஆட்டையை போட்டிருப்ப, கோயில் சொத்தை எவ்வளோ தூரம் திருடி தின்றுப்பாங்க. 36 இடத்துக்கும் சென்னையில் 36 போயிருக்கா, துறை சார்ந்து போயிருக்கா. ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்து பயங்கரமாக பண்ணிருக்காங்க. பண்ணது செஞ்சதுலாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் பண்ணிட்டு எதை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதை செஞ்சுருக்கணும். எவனும் கேட்க மாட்டாங்க, எவனும் செய்ய உண்மையிலே சார் எள்ளும் கொள்ளும் வெட்டிச்சு போய் கிடக்குறாங்க. யார் காசில் பேனர் அடிக்கிற? உங்கள் அப்பா வீட்டு காசா நான் கேட்பாங்கல்ல, உண்டியல் காசு இல்லை, உண்டியல் காசுல உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவியா? கணக்கு ஏன் தெரியுமா? இதுக்கெல்லாம் அவங்கள யாரும் கணக்கு கேட்க முடியாது. கோயிலில் இருக்கிறவங்க கோயில் அன்றாடு வேலை வைப்பாங்க இல்லை, சாமிகளுக்கு சேவை செய்கிறதா நினச்சி கோயிலுக்கு வேலை வைப்பாங்க இல்லை, அவங்கெல்லாம் வயிறறிஞ்சு உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்படி ஒரு அநியாயம் பண்ணி திரியிறாங்களே. அண்ணாவுக்காக அன்னதானம் பண்ணதில் அவங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் ஆண்டவனுக்கு பண்ண வேண்டியதை பண்ணாமல் விட்டுட்டாங்களே, அவர் அண்ணாதையாக விட்டுட்டாங்களே. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி இவங்க இருந்து இழுத்து போட்டு வேலையை செஞ்சுருப்பாங்க. கோயில் அதிகாரி தானே அவன், கோயில் அதிகாரிகள் தானே. கரெக்டாக கணக்கு வர்றது எப்போ தெரியே போகிறது, அந்த ரூமை விட்டே வெளியில் வர மாட்டாங்க. அதே நேரத்தில் ஏதாச்சும் ஒரு இது ஒரு விசேஷம், ஒரு நல்ல நாள் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான ஆளுகளை கூட்டி கொண்டாந்து முன்னாடி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வைக்கலன்னா கோபம் வேறு வரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் உள்ளே பூந்து அவங்க கையில் இருக்குது, அதிகாரம் இருக்குது, அந்த மண்டை மசுறு குடுமி இருக்குன்னு சொல்லி என்ன ஆட்டம் ஆட்டுறாங்க தெரியுமா? பல பேர் உண்மையிலே வெளியில் சொல்லாமல் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எவ்வளோ பேருக்கு தெரியும்? இந்த சம்பவம் சரியா அண்ணாவுக்கு அன்னதானம் போட்டதை பற்றி சொல்லலை. அந்த அன்னதானம் எங்கே போடப்பட்டது, எதுலேருந்து எடுத்து போடப்பட்டது, சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.